அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் தருவதாக எடப்பாடி வாக்குறுதி அளித்தது உண்மை. தேவைப்படும் பொழுது ஆதாரங்களை வெளியிடுவேன். சுதீஷ். தேமுதிகவினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் தருமபுரியில் நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேமுதிகவின் இளைஞரணி செயலாளராக விஜயபிரபாகரனை பொதுக்குழு ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்கனவே இளைஞரணி செயலாளராக இருந்த திருவள்ளூர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான நல்லத்தம்பி அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார் என்ற செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய வண்ணம் இருந்தது. ஆனால் நல்லத்தம்பி அவர்களோ, நான் அவ்வாறு ஒரு செய்தியை வெளியிடவே இல்லை, நான் கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று கூறியது முற்றிலும் வதந்தி என கூறுகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் சுதீஷ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டார். அப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான கேள்வி குறித்தும் அவர் எப்படி அக்கட்சியினுடைய பொருளாளர் ஆனார் என்பது குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. ஏற்கனவே தேமுதிக ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. தேமுதிகவின் பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செயல்படுகிறார். அக்கட்சியினுடைய பொருளாளராக அவரது சகோதரர் எல் சுதீஷ் அவர்கள் செயல்படுகிறார். மேலும் அக்கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக அதே குடு அதே குடும்பத்தைச் சேர்ந்த விஜய பிரபாகரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இப்படி குடும்பத்திற்குள்ளாகவே அனைத்து பொறுப்புகளும் வழங்கப்பட்டுவிட்டால் மற்றவர்கள் எதற்காக கட்சியில் இருக்க வேண்டும் என்ற அதிருப்தி குரல் எழுந்ததாக கூறப்பட்டது. ஆனால் எல் சுதீஷ் அவர்களோ இதுபோன்று கூறுவது முற்றிலும் பொய், இது உண்மைக்கு மாறான ஒரு செய்தி. தேமுதிகவின் தொண்டர்கள் அனைவரும் தேமுதிகவினுடைய தலைமை கழகத்திற்கு கட்டுப்பட்டு சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உண்மை தொண்டர்கள். இது அனைத்தும் ஊடகங்களால் வெளியிடப்படக்கூடிய செய்தியை தவிர இவற்றில் எந்தவிதமான உண்மையும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தேமுதிகவிற்கு அதிமுக மாநிலங்களவை எம்பி சீட் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்ததா என்ற கேள்விக்கு கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை சீட் தருவதாக வாக்குறுதி அளித்தார். அதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்களோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்திய போது ஐந்து மக்களவை எம்பி சீட்டையும் ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டையும் தருவதாக அதிமுக வாக்குறுதி அளித்திருந்தது. நாங்கள் ஐந்து தொகுதியிலும் போட்டியிட்டது தோற்றது என்னவோ உண்மைதான். அதே சமயத்தில் மாநிலங்களவை எம்பி சீட்டை எங்களுக்கு தருகிறேன் என்று வாக்குறுதி வழங்கவே இல்லை என்று கூறியதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அதற்கான ஆதாரங்கள் அனைத்துமே எங்களிடம் உள்ளது. தேவைப்படும் பொழுது அந்த ஆதாரங்களை நாங்கள் வெளியிடுவோம். ஆனால் தற்பொழுது தேவையில்லை என்று நாங்கள் அமைதியாக இருந்து வருகிறோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுக கூட்டணியில் நீங்கள் தொடர்ந்து நீடிக்கின்றீர்களா என்ற கேள்விக்கு இது குறித்து தேமுதிகவின் பொதுச் செயலாளர் தான் பதிலளிக்க வேண்டும். நான் பொருளாளர் என்ற முறையில் எதையும் கூறிவிட முடியாது. இக்கட்சிக்கென்று தலைமை கழகம் உள்ளது. தலைமை கழகத்தோடு ஆலோசித்துவிட்டு பின்பு முறைப்படி பொதுச் செயலாளர் இதற்கு பதில் அளிப்பார். நான் ஏற்கனவே இக்கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர், அவைத்தலைவர் என பல்வேறு பதவிகளை வகித்து தற்பொழுது பொருளாளர் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளேன். இதற்கு நான் கடுமையாக உழைத்துள்ளேன். மேலும் பொருளாளர் பதவி எனது சகோதரிக்கு கேப்டன் அவர்கள் வழங்கியது. அதே பொருளாளர் பதவியை மீண்டும் நான் பெற்றுள்ளேன் என்பது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. நான் குடும்ப உறுப்பினர், அதனால்தான் இந்த பதவியை பெற்றுவிட்டேன் என பலர் கூறுகிறார்கள். நான் பச்சையப்பன் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுதே அரசியலில் ஈடுபட்டு விட்டேன். அப்பொழுதே மாணவர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளேன். மேலும் அப்பொழுது ஈழத்தமிழருக்காக கேப்டன் அவர்கள் நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டேன். அதன் பின்புதான் எனது சகோதரியை கேப்டன் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் நான் புதிய அரசியல்வாதி, அக்காவின் தயவால் அரசியலுக்கு வந்துவிட்டேன் என்று கூறுவதை ஏற்க முடியாது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் நான் படிப்படியாகத்தான் பொருளாளர் பதவியை பெற்றேனே தவிர எடுத்த எடுப்பில் இந்த பதவியை பெற்றுக்கொள்ளவில்லை. மேலும் நான் கள்ளக்குறிச்சி தொகுதியில் இரண்டு முறை போட்டியிட்டுள்ளேன். இதேபோன்று சேலம் தொகுதியில் போட்டியிட்டுள்ளேன். எனக்காக மோடி அவர்களை பிரச்சாரம் செய்துள்ளார். இரு இருப்பினும் நான் தோற்றுவிட்டேன். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேனா போட்டியிட மாட்டேனா என்பது குறித்து தலைமை முடிவெடுக்கும் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.